இருபது மூணு வருஷம் ஆயிடுச்சு நம்ம தமிழ்நாட்டில் கால் வச்சு. தமிழை உசிராயிடுச்சே. ஒரு ஆள் ஆன்மீகத்து கூட தொடர்பு இல்லாத ஒரே ஒரு சொட்டானாலும் அவனுக்குள்ள ஒரு சொட்டு ஆன்மீகம்னாலும் அவனு கூட இருக்கணும்.
இந்த தமிழ் மண் சிவனுக்கு கன்று மாதிரி.
இது நிறைய பேருக்கு முதல்ல இந்த என்னை பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கிறவங்க நான் இந்த இருபது வருஷத்துலேருந்து அதுக்கு மேலே ஆயிடுச்சு. இவ்வளோ வருடங்கள்லேருந்து வெறும் தமிழ்நாட்டிலேயே முக்கியமாக செயல்படுறது. தமிழில் வெறும் முப்பது மூணு வார்த்தை தான் எனக்கு தெரியும். அப்படி இருந்தாலே தமிழ்நாட்டிலேயே எல்லாம் செயல் செய்கிறது, தமிழ்லையே பேசிக்கிறது எல்லாமே நிறைய பேருக்கு ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. ஆங்கிலத்தில் பேசினா நான் எங்கே வேணாலும் போய்க்கலாம், அதான் பாஷை எனக்கு தெரியும் இருக்கிறதுல. இந்த முப்பது மூணு வார்த்தை வச்சு அப்படி தானே முப்பத்தி மூணு தான் இருக்குது தமிழ்நாட்டில். எதுக்கு இதுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஒன்று, என்னுடைய குரு கால் வச்ச மண். அதுக்கு மேலே பெரிய உண்மை, அதுக்கு மேலே பெரிய நன்மை, ரெண்டு புரியாத ஆள் நான். அவ்வளோதான் தெரியும் எனக்கு. அது மட்டும் இல்லை, அந்த பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அந்த அகஸ்தியமுனி நமக்கு எது எது தெரியுமோ அது எல்லாத்துக்கு தந்தையாக இருக்கிற அந்த அகஸ்தியமுனி அடிப்படையாக செயல் செஞ்சது இந்த தென்னிந்தியாவில் தான். வேறு எல்லா இடத்துலையும் அந்த ஆதியோகி பரிமாறின இந்த மகத்தான ஒரு ஆன்மீக தொழில்நுட்பம் பரப்பியிருந்தாலும் அது அதோடைய விழிப்புணர்வு இல்லைனாலும் அதோடைய சத்தம் இன்னும் கொஞ்சம் பலமான நிலையில் உயிரோட இருக்கிற இடம்னா தென்பகுதி தான். அவனை செஞ்ச அந்த மகத்தான வேலை, அந்த மகத்தான செயல் திருப்பி தூண்டணுன்ற நோக்கம். திருப்பி ஆன்மீகன்றது ஒரு மதமாக இல்லாமல், ஒரு மனிதருக்குள்ள ஒரு பிரிவாக இல்லாமல், ஒரு தத்துவமாக இல்லாமல், ஒரு போதனையாக இல்லாமல், ஒரு கருத்தாக இல்லாமல், வாழ்க்கை முறையாக ஒரு கலாச்சாரமாக இந்த தொழில்நுட்பம் மனித வாழ்க்கையில் திருப்பி ஒரு கலாச்சாரமாக நாம் கொண்டு வரணும்னா அதுக்கு தேவையான அடிப்படை இருக்கிறதுல இன்னும் கொஞ்சம் சக்தியான இடம்னா tamilnadu தான், தென்னிந்தியா. அதில் இங்கே தான் கொஞ்சம் உறுதியாக இருக்குது. இருபது மூணு வருஷம் ஆயிடுச்சு நம்ம tamilnaduல கால் வச்சு.
இந்த இருபத்தி மூணு வருஷத்தில் மலை மேலே இருந்த ஆன்மீகம் கொஞ்சம் ஊருக்குள்ளே வந்திருக்குது கட்டாயமாக. இதனால இந்த உள் தொழில்நுட்பம்ன்றது அடுத்த ஒரு இருபது வருடத்தில் தமிழ்நாட்டில் அது கூட தொடர்பில்லாத ஒரு மனிதன் இல்லாமல் நீங்கள் எல்லாமே பார்த்துக்கிறீங்களா? பார்த்துடலாமா? ஒரு ஆள் இருக்கக்கூடாது. ஆனால் எந்த மதம் இருக்கட்டும், எந்த ஜாதி இருக்கட்டும், ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், ஒரு ஆள் ஆன்மீகத்து கூட தொடர்பு இல்லாத ஒரே ஒரு சொட்டானாலும் அவனுக்குள்ள ஒரு சொட்டு ஆன்மீகம்னாலும் அவனு கூட இருக்கணும்.
போன பிறவியில் நீங்கள் தெலுங்கு பேசுகிற ஃபேமிலியில் பிறந்தீங்க. இங்கே தமிழ்நாட்டை தேடி வந்துட்டீங்க. இங்கே நிறைய செய்திருக்கிறீங்க, நிறைய எஸ்டாப்ளிஷ்மெண்ட் பண்ணியிருக்கீங்க.
நீங்கள்
இந்த பிறவியிலையும் நீங்கள் தெலுங்கு பேசுகிற ப ஃபேமிலியில் பிறந்திருக்கீங்க. இங்கே வந்து தமிழில் ரொம்ப கஷ்டப்பட்டு வகுப்புகள்லாம் நடத்துகிறீங்க. நீங்கள் ஏன் தமிழ் பேசுகிற ஃபேமிலியில் பிறந்திருக்க கூடாது?
எங்கே பிறந்த என்ன, தெலுங்கு தாய்மொழியாக இருந்தாலும் தமிழை உசிராயிடுச்சே. அடுத்த கேள்வி இங்கிலீஷில் பேச போகிறேன். நமக்கு நாம் எல்லா தேசத்தில் போய் எல்லாம் பயிற்சி பண்ணியிருக்கிறோம், கிளாஸ் பண்ணிருக்கிறோம். நான் ரொம்ப பண்ணுறாங்க, எங்கே போனாலும் பண்ணுவாங்க, ரொம்ப நல்லா பண்ணுறாங்க, ரொம்ப தீவிரமாக பண்ணுறாங்க. எப்படி இருந்தாலும் என்னுடைய உணர்வில் தமிழால் இருக்கிற மாதிரி தீவிரம் எங்கேயோ கிடையாது.
எந்த எந்த தேசத்துக்கு போனாலே ஒரு நாலு பேர் தமிழர் உள்ளே நுழைஞ்சிடுவாங்க, எல்லாமே அவரே பண்ண போகிறாங்க. அந்த மாதிரி புரிஞ்சாலும் சரி புரியலனாலும் சரி தீவிரம் பண்ணணுன்ற ஆர்வம், தெரிஞ்சாலும் சரி தெரியலனாலும் சரி பண்ணணுன்ற ஆர்வம் காட்டுறாங்க. அது எனக்கு ரொம்ப முக்கியமானது. திறமையும் ரொம்ப தேவையானது தான். எல்லாத்துக்கும் முக்கியமாக உயிர் தீவிரம், ஆன்மீகத்துக்கு உயிர் தீவிரம் தேவை. திறமை அடுத்தது. இந்த தமிழ் மக்களுக்கு உயிர் தீவிரம்.
அழுக்கான பாதையும் அனல் பறக்கும் வெயிலும் இட்டிலியும் சாம்பாருமே இங்கு கிடைக்கும் உண்ண. ஆலயங்களிலும் நகரங்களிலும் உற்சாகமாய் மனிதர்கள் இழுத்தும் தள்ளியும் கரைகின்றனர் வேர்வையில். இங்கே வெயில் காலமே பல வண்ணங்களில் வருதல் போல் வகை வகையாய் பல சட்டினிகள் தின்ன. இந்த நாறும் வியர்வையும் சுவாசமும் நீங்கள் உணர்ந்து அனுபவிக்க உகந்ததில்லை. ஆயினும் இவர்கள் இதயத்தின் இனிமை சுகந்தம் ஈர்க்கிறது உங்களை இங்கே. இந்த கருத்த மனிதர்கள் வசீகர உருவத்தில் இல்லாத போதும் அந்த தெய்வீக ராமன் கூட இக்கட்டில் ஆறுதலும் படை உதவியும் நாடினார் இங்கே. தோற்றத்துக்கு அப்பாவியான இவ்வினிய மக்கள் ஒட்டுமொத்தமாய் என் இதயத்தையே திருடிவிட்டார்கள். இவர்களின் தளரா நம்பிக்கையும் ஆன்மீக வேட்கையும் என் குருவின் கனவை வேறு வாய்ப்பே இன்றி நனவாக்க வைத்தது அவர் தம் மத்தியில்.
இந்த தமிழ் மண் சிவனுக்கு கன்று மாதிரி, இந்த கண்ணில் கண்ணுக்குட்டி மாதிரி. அவனுடைய அன்பு இந்த நாட்டில் ரொம்ப நாள் இருக்கிறதுனால தான் நல்லபடியாகவே நடந்திருக்குது நமக்கு கொஞ்சம்.